கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். நீங்க எல்லாரும் கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்று நான் விசுவாசிக்கிறேன். போன மாதம் பூரா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்தாரல்ல, பாதுகாத்தாரல்ல. ஆண்டவருக்கு நீங்க எல்லாரும் நன்றி சொல்லியிருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆனா இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிற வார்த்தை என்ன தெரியுமா? யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். யோபு நெடுநாளிருந்து பரிபூரண வயதுள்ளவனாய் மரித்தான். என் அன்பான சகோதர சகோதரிகளே, யோபுடைய வாழ்க்கையில் அநேக பாடுகள், துன்பங்கள். எல்லாரும் நினைத்திருப்பார்கள் யோபுடைய வாழ்க்கை முடிந்து போயிட்டு இனி ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் யோபுடைய வாழ்க்கையை இரட்டைத்தனையாய் ஆசீர்வதித்தாராம். அவருக்கு பரிபூரண சுகத்தை ஆண்டவர் கொடுத்தாராம். நீங்களும் இந்த மாதத்துல எதையோ நினைச்சு கவலை, எல்லாத்தையும் இழந்துட்டோம், வேதனையோடு அமர்ந்திருக்கிறவங்களா இருக்கிறீங்களா? உங்களை சுற்றி இருக்கிறவங்க இவன்ட கதை இனி முடிஞ்சிட்டுடா, இனி இவன் எழும்பவே மாட்டான்னு நினைக்கிற மனிதர்கள் மத்தியில நீங்க இருக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த மாதத்துல சொல்லுறாரு, உனக்கு இரட்டைத்தனையான நன்மையை தருவாராம். யோபுடைய வாழ்க்கையை ஆண்டவர் எப்படி மாற்றினாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையையும் ஆண்டவர் மாற்றுவார். நீங்க அதுக்கு என்ன செய்யணும்? ஆண்டவரை விசுவாசிக்கணும், அவருக்குள்ள மன மகிழ்ச்சியா இருக்கணும். என்ன பாடு, என்ன கஷ்டம், துன்பம் வந்தாலும் என்னுடைய ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அவர் எனக்கு நன்மையானதையே செய்வார் என்று நீங்க விசுவாசிங்க. ஆண்டவர் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக உங்களுடைய சொல்லுறாரு, உங்களோட பாடுகள் எல்லாம் மறைந்து போகும், உங்கள் துன்பங்கள் எல்லாம் மறைந்து போகும், இரட்டை தனையான நன்மைகளை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். யாரெல்லாம் இனி இவன் முடிஞ்சதுன்னு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் வெக்கப்பட்டு போயிருவாங்க. எப்படி இந்த அம்மா இப்படி இவன் நல்லா இருக்கிறான், இவனுடைய வாழ்க்கை எப்படி மாறிட்டு பாரு அப்படின்னு சொல்லுற அளவுக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவாராம். யார் யார் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ ஆண்டவர் உங்களோட தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த வார்த்தை ஊடாக உங்களோட பேசி கொண்டிருக்கிறாரு. அப்ப நீங்க எவ்வளவு விசேஷமான நீங்க ஆண்டவரை விசுவாசிங்க, அவரை நம்புங்க, அவருடைய வழியில் நடவுங்க. யோபுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இழந்தவற்றை எல்லாம் இரட்டை தனையாய் கொடுத்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாவற்றையும் ஆண்டவர் இரட்டை தனையாய் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நல்ல உடல்ல சுகத்தை பெற்றுக் கொள்ளுவீங்க, ஆரோக்கியமோடு இருப்பீங்க. ஆண்டவரை விசுவாசிங்க, ஆண்டவர் சுகத்தை கொடுப்பார். காசு பண கஷ்டங்கள் துன்பங்கள் இருக்கிறவங்க ஆண்டவரை தேடுங்க, அவர் இரட்டை தனையாய் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். வேலைக்காக காத்திருக்கிற நீங்க இந்த மாதத்துல ஒரு அற்புதத்தையும் ஒரு அதிசயத்தையும் காணுவீங்க.
ஆண்டவர் உங்களை இரட்டைத்தனையாய் ஆசீர்வதிப்பார். யோபுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதத்தை இந்த மாதத்துல நீங்களும் காண்பீர்கள். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் எவைகளை இழந்து தவிக்கிறார்கள் நான் அறியேன், ஆனால் என் தகப்பன் நீர் அறிந்திருக்கிறீர். நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை உண்மை உள்ளது. இழந்ததை என் தகப்பன் இரட்டைத்தனையாய் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.